மும்பை அணியின் கேப்டனாகிறார் ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா விலகல். அதாவது 2024 IPL தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி லீக் சுற்றின் முடிவில் கடைசி இடத்தை மட்டுமே பெற்றது. அதே சமயம் IPL தொடர் முடிந்தவுடன் ரோஹித் சர்மா இந்திய அணியை 2024 T20 உலக கோப்பையில் மிக சிறப்பாக வழிநடத்தினார். அத்துடன் இந்திய அணிக்கு உலக கோப்பைகளையும் வென்று கொடுத்தார். அந்த வகையில் அப்போதே மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து விட்டதாகவும் அதனால் அவரை 2025 IPL ஏலத்திற்கு முன் தக்க வைக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியானது. ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் தக்க வைத்தால் அவருக்கு மீண்டும் கேப்டன் பதவி அளிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்து வந்தது. ஏனென்றால் ஏற்கனவே ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்ததில்தான் பிரச்சனை வெடித்தது. மீண்டும் ஹர்திக் பாண்டியா தலைமையில் ரோஹித் சர்மா ஆடுவாரா என்ற கேள்வியும் உள்ளது. எனவே 2025 IPL தொடரில் யாரை கேப்டனாக நியமிப்பது என்பதில் மட்டும் குழப்பம் நீடிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த IPL தொடரில் ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சியில் மும்பை இந்தியன்ஸ் மோசமாக செயல்பட்டு இருந்ததால் அவரை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு ரோஹித் சர்மாவை மீண்டும் கேப்டனாக நியமிக்க வாய்ப்புகள் உள்ளது. ஒருவேளை இளம் கேப்டனை நியமிக்க வேண்டும் என முடிவு செய்தால் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சூரியகுமார் யாதவ் அல்லது பும்ராவை மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக நியமிக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதில் இன்னொரு சிக்கலும் உள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணி ரோஹித் சர்மாவை தக்க வைக்க நினைத்தாலும் ரோஹித் சர்மா அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். அவருக்கு விருப்பமில்லை என்றால் அவரை விடுவிப்பதை தவிர அந்த அணிக்கு வேறு வழியில்லை. தற்சமயம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ரோஹித் சர்மாவை ஏலத்தில் வாங்குவதில் உறுதியாக உள்ளது. ரோஹித் சர்மா ஏலத்தில் பங்கேற்றால் மட்டும் போதும், அவரை எத்தனை பெரிய தொகை கொடுத்தாவது வாங்க வேண்டும் என அந்த அணி தீர்மானித்திருப்பதாக IPL வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கடைசியாக நடந்த T20 உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி கோப்பை வாங்கியதற்கு ரோஹித் சர்மாவின் பங்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் அடுத்து நடக்கும் IPL தொடரில் மும்பை அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மா நியமிக்கப்படுவார், ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் கோபமடைந்த ஹர்திக் பாண்டியா மும்பை அணியிலிருந்து விலகக்கூட வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.